நேரம் போயிட்டே இருக்கு. ஆனால் நீ இன்னும் நிற்கிறியா? அப்படின்னா கேள், இந்த 60 நாட்கள் உன்ன வாழ்க்கையை மாற்றும். 2025 முடிவுக்கு வந்து நிற்குது. மீதமிருக்கிறது 60 நாட்கள் தான். பலர் இதுக்குள் தோல்வியை ஏற்றுக்கிட்டாங்க, இப்போ ஏதாவது பண்ணி என்ன பயன்னு விட்டுட்டாங்க. ஆனா நீ அவங்க மாதிரி இல்ல. ஏனென்றால் உனக்கு தெரியும், ஒரு வருடம் உன்னை மாற்றாது, ஆனால் ஒரு நாள் உன் வாழ்க்கையை முழுக்க மாற்றிடும். இந்த 60 நாட்கள் ஒரு கவுண்ட் டவுன் இல்லை, இது உன் comeback டைம். நீயே உன்னை மீண்டும் நிரூபிக்க வேண்டிய நேரம். மக்கள் டிசம்பர் காத்திருக்கிறார்கள் ரிலாக்ஸ் ஆக, ஆனால் நீ உன் ஜான்யுவரி யை பில்ட் பண்ண ஆரம்பிக்கணும் இப்போதே. ஒவ்வொரு நாளும் உனக்கு ஒரு புதிய வாய்ப்பு. சின்ன முயற்சி, ஒரு நேர்மறை எண்ணம், ஒரு நல்ல பழக்கம், அதுவே உன் நாளைய வெற்றிக்கான அடித்தளம். தோல்வி வந்தாலும் மனசு உடையாதே. தாமதமானாலும் பயப்படாதே. நேரம் இன்னும் உன் பக்கம் இருக்கு, அதை யூஸ் பண்ணு. நினைவு வைக்கவும், மக்கள் எப்படி நீ தொடங்கினாய் என்பதை மறக்கிறார்கள், ஆனால் நீ எப்படி முடித்தாயோ அதை நினைவில் வைத்திருக்கிறார்கள். அதனால் 2025 ஐ ஒரு ரெக்ரெட் ஆ முடிக்காதே, ஒரு ரீபர்த் ஆ முடி. இப்போ தொடங்கு. இப்போ முயற்சி செய். இப்போ எழு. 2025 முடிவடைகிறது. ஆனால் உன் எழுச்சி இப்போதுதான் ஆரம்பமாகிறது. Uyir Varam, உன் உழைப்புக்கு உயிர் கொடு.